அனைவருக்கும் வணக்கம். நாளைய மறுநாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இன்றைக்கு புதன்கிழமை பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியோடு தேர்தல் பிரச்சாரங்கள் நிறுத்தப்படும். இன்றைய நிலையில் தேர்தல் கணிப்புகள் என்பது கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தின் அனைத்து ஊடகங்களும் தங்கள் முதலாளிகள் கேட்டுக்கொண்டபடியாக ஆளும் கட்சிக்கு சாதகமாக வந்துள்ளன. ஆனால் அகில இந்திய அளவில் பெரும் பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சி நடத்தும் இந்தியா டுடே, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் டைம்ஸ் now, news X போன்ற தளங்கள் இதை பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக செய்யும் நிறுவனங்கள், தேர்தல் கணிப்பையே தன் தொழிலாக செய்யும் நிறுவனங்களோடு இணைந்து வெளியிட்டுள்ளன. அத்தோடு தினமலர், குமுதம், விகடன், தினத்தந்தி போன்றவை எல்லாம் வெளியிட்டுள்ளன. தமிழ் தமிழகத்தில் ஓரளவுக்கு தினமலர் நடுநிலையோடு காணப்படுகிறது. மீதியை நாம் அனை கண் தமிழக அரசியல் போன்ற க துக்ளக் என பல பேர் வெளியிட்டுள்ளனர். இப்பொழுது நாம் மத்தியில் கொடுத்ததையும் தினமலரையும் வைத்துக் கொண்டு பார்த்தால் நமக்கு செல்லும் வழி, டைரக்ஷன் ஆஃப் ஓட்டிங் பேட்டர்ன் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதாவது இந்த தேர்தல் மும்முனை போட்டியாக உள்ளது. அதாவது திமுக தன்னுடைய தனி ஓட்டாக இருபது சதவிகிதத்தையும் கூட்டணியோடு சேர்ந்து கொண்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டை வைத்துள்ளது. அதிமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணியோடு வாங்கிய இருபத்தி மூன்று சதவிகிதத்தில் பாமகவும் பாஜகவும் இல்லாத நிலையில் பதினாறு பதினேழு சதவிகிதம் ஓட்டுகளோடு தன்னுடைய தேர்தல் பணியை தொடங்கியுள்ளது. பாஜக என்பது தனியாகவே ஊராட்சி தேர்தலில் தான் நின்ற இடங்களில் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதத்தை ஒட்டி வாங்கியது. அத்தோடு பாமக மற்றும் அதிமுகவின் பிரிவு அணிகளான அமமுக மற்றும் ஓபிஎஸ் அணி, இத்தோடு ஐஜேகே திரு பாரிவேந்தர், திரு இந்திய நீதி புதிய நீதி கட்சி திரு ஏ சி சண்முகம், இத்தோடு திரு பாரிவே திரு யாதவ மகாசபை தலைவர் திரு தேவநாதன் யாதவ் மற்றும் ஜான் பாண்டியன் என ஒரு சோசியல் இன்ஜினியரிங் குழுவாக இவர்களுடைய மினிமம் ஓட் சதவீதம் என்பது இருபது சதவீதத்தை தாண்டி உள்ளது. இத்தோடு ஆளும் கட்சியிடம் இருந்து காசு பெற்றுக்கொண்டு தமிழர்களின் ஓட்டுக்கள் அவர்கள் வேண்டுவதை நாடாமல் பிரிக்க வேண்டும் என்பதற்காக துட்டிற்காக வேலை பார்க்கும் செபாஸ்டியன் சீமானின் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டியாக உள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி யாருக்கு வாய்ப்பு உள்ளது? நாம் முதலில் கூறிவிடுவோம். என்னுடைய கணிப்புப்படி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல் முதலாக ஒரு மாணவனாக இருந்த நிலையிலேயே இருந்து தேர்தல்களில் எப்படி நடக்கிறது என்பதை அன்றைக்கு ஒரு கல்வியாகவும் பிறகு கணிப்பதா கணித்து அது எப்படி நடக்கிறது என்று பார்த்த விதத்திலுமாக இப்பொழுது என்னுடைய கணிப்புகள் இதை மிக பெருமளவில் நான் India Today, News eighteen, News X, டைம்ஸ் now மற்றும் தினமலரோடு சேர்த்து பார்க்கும் பொழுது தமிழகத்தில் பாஜக ஏழு முதல் பனிரெண்டு சீட்டுகளை வெல்லும் வாய்ப்பு உள்ளது. திமுக கூட்டணி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தாறு சீட்டுகள் பெறும் நிலையில் உள்ளது. அதிமுக ஒன்று முதல் மூன்று சீட்டுகள் வரை பெறலாம் என்கிறது. இப்பொழுது திமுக பாஜகவிற்கு எவையெல்லாம் வாய்ப்பு உள்ளவை? திருநெல்வேலி, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர் இது மூன்றும் நேரடியாக பாஜக முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது சதவீதத்தை ஒட்டியும் தாண்டியும் சென்றுள்ளது. இத்தோடு தேனி மற்றும் ராமநாதபுரமும் இதே நிலை. இதே கூட்டணியில் அவரவர்கள் சின்னத்தில் நிற்கிறார்கள். இத்தோடு நாம் கண்டால் நீலகிரி, திருப்பூர், சிவகங்கை, கன்னியாகுமரி, வேலூர், பெரம்பலூர் இந்த தொகுதிகளில் மிக தெளிவாக பாஜக முப்பது சதவிகிதத்தை ஒட்டியும் தாண்டியும் உள்ளது. அதே போல தென் சென்னையில் முப்பது சதவிகிதத்தை ஒட்டி பாஜக பெரும் நிலையில் உள்ளது. தென் சென்னை தெளிவாக மூன்றாக பிரிகிறது. எதிர்ப்பலை அதிகமாக உள்ள திமுக தமிழச்சி தங்கபாண்டியன், அவரை எதிர்த்து அதிமுகவில் திரு ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தன் மற்றும் தன்னுடைய கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போட்டியிடும் திரு தமிழிசை சவுந்தரராஜன். இதில் மூவருமே முப்பது சதவீதத்தை ஒட்டியுள்ள நிலையில் முனைப்பான போட்டி இந்த கடைசி மூன்று நாட்களில் கொடுத்தால் பாஜக அதிலும் வெல்லலாம், பனிரெண்டு வரை தொட முடியும். ஒரே ஒரு பாயிண்டர். இப்பொழுது கடந்த மூன்று நாட்களாக என்னுடைய நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் கொடுத்துள்ள செய்திப்படி, அதே போல திமுகவில் உள்ளவர்களும் கன்ஃபார்ம் செய்துள்ளார்கள். தெளிவாக பணம் பறந்து விட்டது. நாற்பது தொகுதிகளிலும் சென்று சேர்ந்து விட்டது. இருபத்தைந்து தொகுதிக்கு குறைந்தபட்சம் ரூ ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை கொடுப்பதாக திமுக உள்ளது. மேலும் ஒரு எட்டு முதல் பத்து தொகுதிகளில் நான்காயிரம் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை கொடுப்பதாக உள்ளது. ஐந்து முதல் எட்டு தொகுதிகளில் அங்கே போட்டி பலமாக உள்ளது. அங்குள்ள விஐபி எதிர்ப்பு வேட்பாளரை தோற்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரம் முதல் ஆறாயிரம் வரை கொடுப்பதாக, அதற்கு வேண்டும் அளவு பணம் சென்று விட்டது என்கிறார்கள். இதை தடுக்கவில்லை என்றால் என்னுடைய கணிப்புகள் எதுவுமே உறுதி செய்ய முடியாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உள்ள எதிர்ப்பலையில் மிக நிச்சயமாக பாஜக ஐந்து முதல் எட்டு சீட்டுகள் குறைந்தபட்சம், அதிகபட்சமாக பன்னிரண்டு சீட்டு வெல்ல இயலும் என்று பார்க்கிறேன். ஆனால் பணத்தின் பலத்தை கூற இயலாது. தெளிவாக திமுக எங்கு சென்றாலும் வேட்பாளர்களும் மந்திரிகளும் முதலமைச்சர் மீதும் கூட கேள்வி கேட்கப்படுகிறார்கள். ஏன் ஐந்து ஆண்டுகளாக வரவில்லை? வெள்ளத்திற்கு ஏன் எதுவும் செய்யவில்லை? ஊழலே எங்கும் பெருத்துள்ளதே, பயங்கரவாத அடிப்படைவாத சக்தி மதவெறி சக்திகளோடு ஏன் கூட்டணி வைத்துள்ளீர்கள்? அத்தோடு ஊழலில் முதல் குடும்பம் ஒரே வருடத்தில் முப்பதாயிரம் சம்பாதித்தது என்று திரு அன்றைய நிதியமைச்சர் கூறியது என்ன ஆயிற்று? மணல் கொள்ளையில் அறுபதாயிரம் கோடி வேலூர் எம்எல்ஏ கதிரானந்தம் அவர் தந்தையும் சம்பாதித்துள்ளார் என திமுகவின் ஒரு செயலாளர் கூறியதும் மக்களிடம் இன்றும் நினைவில் உள்ளது. அத்தோடு போதை மருந்து, இதை தாண்டி ஹிந்தி கற்றுத்தரும் பள்ளிகள், இவற்றை நடத்துவது திமுகவினர் என்ற நிலை. இதையெல்லாம் திமுகவிற்கு இவர்கள் பணத்தை கொள்ளையடிப்பதிலேயே தமிழர்களை மத வெறுப்பு மதவெறி என்ற ஒரு போர்வையிலேயே அடை அடக்கி வைக்க வேண்டும் என்ற நிலையில் எதிர்ப்பு பிரச்சாரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜக தான் இந்த பத்து ஆண்டில் செய்த சாதனைகளை சொல்லியும் அடுத்த இருபது ஆண்டுகளில் என்ன செய்யப்படுவதும் என்று கூறுவது வரு இளம் ஓட்டர்களை கவரும் வகையில் உள்ளது. திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கொடுத்தவற்றையெல்லாம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மறுத்துவிட்டது. சென்ற தேர்தலிலேயே திமுக டீஸ் பெட்ரோல் லிட்டருக்கு ஐந்து ரூபாய் குறைக்கிறேன் என்று மூன்று ரூபாய் குறைத்தார்கள். டீசலுக்கு மூன்று ரூபாய் குறைக்கிறேன் என்பதில் குறைத்தது ஒரு பைசா கூட குறைக்கவில்லை. எல்பிஜி சிலிண்டர் லிட்டருக்கு ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருகிறேன் என்றது ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. அதே போல கரண்ட் சார்ஜ் மாதா மாதம் எடுக்கப்பட்டு கரண்ட் பில்லில் மாதம் அறுநூறு ரூபாய் மிச்சப்படும் என்றார்கள். ஆனால் ஒரு பைசா கூட மிச்சம் ஆகவில்லை. கரண்ட் பில் கிட்டத்தட்ட இரண்டரை மடங்கு உயர்ந்துள்ளது. எனவே இந்த நிலையில் திமுக எதிர்ப்பு பிரதானமாக உள்ள நிலையில் அதிமுகவும் சரியான கூட்டணி அமைக்காமல் புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கிய தேமுதிகவிற்கு ஐந்து சீட்டு கொடுத்துவிட்டு அதனுடைய கோர் ஓட்டான திமுக எதிர்ப்பை நடத்தாது பங்காளிகள் என அவர்களுக்கு வேண்டிய கேண்டிடேட் எதிர்த்து சரியான கேண்டிடேட் போடாமல் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு, உதாரணமாக தயாநிதி மாறனுக்கு எதிர்ப்பாக அதிமுக தானும் நிற்காமல் எஸ்டிபியை நிற்க வைக்காமல் அந்த இடத்தை தேமுதிக கொடுத்தது போன்றவை எல்லாம் மிக தெளிவாக திமுகவிற்கு சாதகமாக அதிமுக செயல்படுகிறது. எனவே தமிழகத்தில் நம்பிக்கை நட்சத்திரம் பாஜக தான் என இன்றைக்கு மக்கள் உள்ள நிலையில் ஏழு முதல் பன்னிரண்டு சீட்டுகளை பாஜக வெல்லக்கூடும். அகில இந்திய அளவில் பாஜக அணி நானூறை ஒட்டிச் செல்கிறது. தனியாக பாஜக முன்னூத்தி முப்பது முதல் முன்னூத்தி ஐம்பதை ஒட்டிச் செல்கிறது. காங்கிரஸ் தனியாக இந்தியா முழுவதும் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி நாலு சதவீத ஓட்டுகளை தொகுதிகளை மட்டுமே வெல்லும். இந்த முறையும் அது பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை நெருங்காது. இந்த சென்ற முறை தமிழகத்திலிருந்து வெற்றி பெற்ற முப்பத்தொன்பது எம்பிகளும் தொகுதி மேம்பாட்டு நிதி என கொடுக்கப்பட்ட நிதியில் எழுபத்தைந்து சதவீதத்தை பயன்படுத்தவில்லை என இந்து பத்திரிகை செய்தி கூறுகிறது. எனவே திமுக அதிமுகவிற்கு போடும் ஓட்டு தமிழர்களை கீழே தள்ளும். தமிழகத்திலிருந்து வெற்றி பெறும் கூட்டணியான பாஜகவிற்கு ஓட்டு போட்டால் அண்ணாமலை, எல் முருகன், தாண்டி மேலும் ஓரிரு மந்திரிகள் வந்தால் இங்கு பெருமளவில் வளர்ச்சி நடைபெறும். எனவே அதை நோக்கி நாம் வாக்குகள் செலுத்த வேண்டும் என்று காண்போம். வெல்க தமிழகம், வா வெல்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.